Navaratri அப்படின்னாலே அன்னைக்கு ரொம்பவே விசேஷமாக சொல்லப்படும் நவராத்திரி தான் நம்ம ஞாபகத்துக்கு வரும். நவராத்திரி அப்படின்னாலே சாரதா நவராத்திரி அப்படின்னு சொல்லப்படும் புரட்டாசி மாதத்தில் வரும் ஆயுத பூஜை, விஜயதசமியோடு கூடிய அந்த நவராத்திரி மட்டும்தான் நம்ம எல்லாருக்குமே நினைவுக்கு வரும். அந்த நவராத்திரி மட்டுமல்லாமல் ஆண்டிற்கு 4 நவராத்திரிகள் இருக்குது அப்படிங்கிறத நம்ம முதல்ல தெரிஞ்சுக்கணும். ஆஷாட நவராத்திரி, சாரதா நவராத்திரி, ஷியாமலா நவராத்திரி அப்படின்னு 4 நவராத்திரிகள் கொண்டாடப்படுது. வசந்த நவராத்திரி லலிதா திரிபுர சுந்தரிக்காகவே கொண்டாடப்படும் மிக சிறந்த நவராத்திரி அப்படிங்கிறத நம்ம மனதில் வைத்துக்கொள்ளணும். அந்த வகையில் இந்த தை மாதத்தில் வரக்கூடிய ஷியாமலா நவராத்திரி 2026ஆம் வருடம் என்னைக்கு வருது அப்படிங்கிறதும், அந்த 9 நாட்களும் அவசியமாக என்ன செய்ய வேண்டும், செய்ய வேண்டிய விஷயங்கள் என்னென்ன அப்படிங்கிறத இந்த பதிவில் நம்ம ஒவ்வொன்றா தெரிஞ்சுக்கலாம். வணக்கம். நம்ம இறையொளி திருவருள் சார்பாக உங்க எல்லாருக்குமே அன்பான வணக்கங்க. ஆஷாட நவராத்திரி அப்படிங்கிறது வாராகி தேவிக்காக கொண்டாடப்படும் அந்த நவராத்திரி. சாரதா நவராத்திரி அப்படிங்கிறது துர்கா, லக்ஷ்மி, சரஸ்வதி தேவிக்காக வழிபாடு செய்யப்படும் அந்த சாரதா நவராத்திரி. ஷியாமலா நவராத்திரி அப்படிங்கிறது ராஜ மாதங்கி தேவிக்காகவே வழிபடும் இந்த அற்புதமான ஷியாமலா நவராத்திரி. வசந்த நவராத்திரி அப்படிங்கிறது லலிதா திரிபுர சுந்தரிக்காகவே வழிபாடு செய்யப்படும் அற்புதமான இந்த 4 நவராத்திரிகள் ஒரு ஆண்டிற்கு கண்டிப்பாக வரும். அந்த வகையில் இந்த 2026ஆம் வருடம் வரக்கூடிய இந்த ஷியாமலா நவராத்திரி அப்படிங்கிறது தை அமாவாசை கழிந்த மறுநாள் பிரதமையிலிருந்து நவமி வரை அம்பிகையை பூரண கலசத்தில் ஆவாகனம் செய்து பூஜிப்பது ரொம்ப ரொம்ப சிறந்த விஷயம். ஷியாமலா நவராத்திரியில் 5வது தினமான வசந்த பஞ்சமியில் ஸ்ரீ சரஸ்வதி தேவி திரு அவதாரம் செய்வதாக ஐதீகம். அவ்வளவு சிறப்பு மிகுந்த இந்த ஷியாமலா நவராத்திரி 2026ஆம் வருடம் என்னைக்கு வருதுன்னு பார்த்தோன்னா, ஜனவரி 19ஆம் தேதியிலிருந்து ஜனவரி 27ஆம் தேதி வரை இந்த 9 நாட்களும் ஷியாமலா நவராத்திரிக்காகவே அம்பிகையை வழிபாடு செய்யும் இந்த அற்புதமான நாளில் 9 நாட்களும் செய்ய வேண்டிய விஷயங்கள் என்னென்ன அப்படிங்கிறத இப்போ நம்ம ஒவ்வொன்றா தெரிஞ்சுக்கலாம். ஆதிசங்கரரின் காலத்தில் இருந்த சமயங்களில் வேதங்களை ஏற்றுக்கொண்ட சமயங்களை 6 வகைக்குள் அடக்கி அந்த வழிபாட்டு முறைகளை சீர்படுத்தி வைத்தார் ஆதிசங்கரர் அப்படிங்கிறது உண்மை. அவற்றில் சாக்த வழிபாடு ரொம்பவே புராண தானமாகவும் போற்றத்தக்கமாகவும் விளங்குகிறது. அந்த வகையில் இந்த வழிபாடு ஷியாமலா நவராத்திரி வழிபாடு ரொம்பவே சிறப்பு வாய்ந்தது அப்படிங்கிறத நம்ம முதல்ல தெரிஞ்சுக்கணும். இந்த 9 நாட்கள் என்ன செய்ய வேண்டும் அப்படிங்கிறத இப்போ நம்ம ஒன்றா தெரிஞ்சுக்கலாம். ஞானம், செல்வம், கலை ஆகியவற்றை பெறுவதற்குரிய ஒரு சிறந்த வழிபாடு தான் இந்த ஷியாமலா நவராத்திரி. மீனாட்சி அம்மன் மந்திரினி தேவியின் அம்சமான ராஜ ஷியாமலா தேவியை வழிபடுவதற்குரிய ஒரு சிறப்பான நாளாக இந்த ஷியாமலா நவராத்திரி கடைபிடிக்கப்படுது. ஷியாமலா தேவி எப்பொழுது வருகிறது அப்படின்னு கேட்டால், ஒவ்வொரு ஆண்டும் தை மாதத்தில் வரும் அமாவாசைக்கு பிறகு பிரதமை திதி துவங்கி நவமி வரை திதியிலான 9 நாட்களும் ஷியாமலா நவராத்திரி கடைபிடிக்கப்படுகிறது. இந்த 9 நாட்களும் பூரண கலசத்தில் அம்மனை ஆவாகனம் செய்து பூஜிப்பது சிறப்பு. இந்த நாளில் கல்விக்கு அதிபதியான சரஸ்வதி தேவியை வழிபாடு செய்வாங்க. சரஸ்வதி தேவி பச்சை நிறத்தில் உடைய அம்பாளாக இருப்பார். அது மீனாட்சி அம்மனை குறிக்கும் அப்படின்னும் மீனாட்சி அம்மன் கோவிலில் ஷியாமலா நவராத்திரி ரொம்ப ரொம்ப சிறப்பாக நடக்கும். புத்தகம், பேனா போன்ற பொருட்களை சரஸ்வதி தேவியின் படத்திற்கு முன்பாக வைத்து வழிபாடு செய்வாங்க. ஷியாமலா நவராத்திரி நடைபெறும் நாட்களில் காலையும் மாலையும் பூஜை அறையில் விளக்கேற்றி அம்பாளை ஸ்தோத்திரம் செய்ய வேண்டும் அப்படின்னும் ஷியாமலா தண்டகம் போன்ற ஸ்லோகங்களை வாசிக்க தெரிந்தவர்கள் தாராளமாக அதை பாராயணம் செய்யலாம். லலிதா சகஸ்ரநாமத்தை பாராயணம் செய்து பாயசம் நெய்வேத்தியம் செய்தோன்னா மிகுந்த பலன்கள் உண்டாகும் அப்படின்னும் பச்சை வண்ண உடையை அம்பிகையின் படத்திற்கோ அல்லது திருவுருவ படத்திற்கோ சாற்றி அதை தானம் செய்தோனா துன்பங்கள் தீர்ந்து நன்மைகள் கிடைக்கும் அப்படிங்கிறது காலம் காலமாக நம்பி வரும் நம்பிக்கை. இந்த 9 நாட்களும் நெய்வேத்தியம் வைத்து அம்பாளை வழிபாடு செய்வது ரொம்ப ரொம்ப சிறப்பு வாய்ந்தது. வேத மந்திரங்களுக்கெல்லாம் அதி தேவதை அப்படிங்கிறதுனால அம்பாளை மந்திரினி அப்படின்னு அழைக்கப்படுகிறாள். கல்வி, கலை, ஞானம் அனைத்திற்கும் இவளே ஆதாரம் அப்படிங்கிறது உண்மை. அன்னை லலிதாம்பிகையின் மந்திரி சபையில் வலப்புறம் அமைச்சராக ஷியாமலா தேவியும் இடப்புறம் படைத்தலைவியாக வாராகி தேவியும் வீற்றிருக்கிறார்கள் அப்படிங்கிறது 100% உண்மை. அதே போல ஷியாமலா தேவி மாணிக்க கற்கள் பதித்த வீணையை வாசிப்பவள் அப்படின்னும் பச்சை நிற மேனி கொண்டவள். அம்பிகையின் கையில் இருக்கும் கிளி நமது வாக்கு திறமையை குறிக்கிறது அப்படின்னும் அவளுடைய பச்சை நிறம் புதன் கிரகத்திற்கு உரியது அப்படின்னும் இது மேதா விலாசத்தையும் நுண் அறிவையும் குறிக்குது அப்படிங்கிறதையும் இந்த ஷியாமலா நவராத்திரி விரதத்தின் இருந்தோ போலதான் நமக்கான கிடைக்கும் பலன்கள் என்னென்ன அப்படிங்கிறதை பார்த்துக்கலாம். ஷியாமலாவை தியானிப்பவர்களுக்கு வாக்கு பலிதம், பேச்சு திறன் மேம்படும் அப்படிங்கிறது உண்மை. அதே போல் கல்வி, இசை, கலைகளில் தேர்ச்சி பெறலாம். நுண்ணறிவு, எதையுமே எளிதாக புரிந்து கொள்வதற்கான தன்மை மேம்படும் அப்படின்னும் மனதை ஒருநிலைப்படுத்தும் திறன் மற்றும் புத்தி கூர்மை அதிகமாக வரும் அப்படிங்கிறது முக்கியமான ஒரு விஷயம், இந்த 9 நாட்களும் நெய்வேத்தியமாக அன்னைக்கு என்ன முடியுதோ இனிப்பு செய்து வைத்து லலிதா சகஸ்ரநாமம் பாராயணம் செய்து அம்பிகையை தியானிக்கும் பொழுது மிக சிறந்த பலன் நமக்கு பெற்றுக்கொள்ளலாம் அப்படின்னும், இந்த தை மாத காலத்தில் நமது பேச்சு கேட்கும் திறனை சீரமைக்க எளிய முறைகள் இருக்கவும் இருக்கு. காலை நேர பயிற்சி, நல்ல அதிர்வு தரும் ஒலிகளை எழுப்பி பயிற்சி செய்வதன் மூலம் உடலில் முக்கிய நரம்புகளை தூண்டி அதற்கு பிறகு ஆழமான மூச்சு பயிற்சியை நம்ம மேற்கொள்ள வேண்டும். மதிய நேரத்திலும் நல்ல கவிதைகளை சரியாக உச்சரிப்போடு வாசிப்பதன் மூலம் பேச்சையும் சிந்தனையையும் தெளிவுபடுத்தலாம். அதே போல இரவு நேர தியானம் அப்படிங்கிறது புருவ மத்தியில் உள்ள இடத்தில் பச்சை நிற ஒளியை தியானிப்பதன் மூலம் தெளிவான சிந்தனையை பெற்றுக்கொள்ளலாம் அப்படின்னும், இந்த ஷியாமலா நவராத்திரி அப்படிங்கிறது நமது புத்திசாலித்தனத்தை மேம்படுத்தும் ஒரு காலம். அந்த 9 நாட்களும் நம் புத்தி கூர்மையை அதிகரிக்க நம்மால் ஆன முயற்சி அனைத்தையும் இந்த பயிற்சி, மாலை நேர பயிற்சி, 3 விதமான பயிற்சிகளையும் மேற்கொண்டு ஷியாமலா நவராத்திரியின் பொழுது அம்பிகையின் பரிபூரண ஆசிர்வாதத்தை முழுமையாக பெற்றுக்கொள்ளலாம். நம் பேசும் விதத்தில் உள்ள குறைகளை நீக்கி புதிய ஞானத்தை பெற இது 100% நமக்கு உதவி புரிகிறது அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கணும். இந்த ஷியாமலா நவராத்திரி 9 நாட்களையும் தவறவிடாமல் அம்பிகையை வழிபட்டு அம்பிகையின் பரிபூரண ஆசிர்வாதத்தை முழுமையாக பெற்றுக்கொள்ளலாம். சகல சௌபாக்கியத்தோடு வளமாகவும் நலமாகவும் வாழலாம். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ள பதிவாக இருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். நம்ம சேனலை நீங்கள் ரொம்ப ரொம்ப ஆதரவு கொடுத்துக்கிட்டு வரீங்க, எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். உங்கள் ஆதரவு மென்மேலும் கிடச்சிக்கிட்டே இருக்கும் அப்படிங்கிற நம்பிக்கையோடு மீண்டும் ஒரு புதிய பதிவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.